ஹாப்பி மார்னிங், அனைவருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் நல்லா சளி பிடிச்சிருக்குதா? எனக்கு நல்லா சளி பிடிச்சி தலை பாரம் பயங்கரமாக இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி தலை பாரமாக இருந்ததுன்னா 2 காடை வாங்கி சூப்பராக மிளகு போட்டு பெரட்டி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். தலையில் இருக்க நீரெல்லாம் வெளியில் வந்துடும். சீக்கிரம் சளியும் குணமாயிடும். என்ன மாதிரி வெஜிடேரியனாக இருந்தால் மிளகு ரசம் வச்சு சாப்பிடுங்க. இந்த காடை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காடை கிரேவி செய்கிறதுக்காக 3 காடை வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு காடையை ஒரு 3 துண்டு ஆக்கினா போதும். ரொம்ப சின்ன துண்டாக இருந்ததுன்னா குழம்புல சீக்கிரம் கரைஞ்சிரும். எடுத்திருக்க பெரிய வெங்காயம் பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 9 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காடை கிரேவியை நம்ம மண் சட்டியில் செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், சுவையும் அதிகமாக இருக்கும். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை இந்த கிரேவிக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா இன்னுமே நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சளி டைமில் பார்த்திங்கன்னா தலை பாரம் அதிகமாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சு ரசம் சாப்பாட்டோட பக்கத்தில் தொட்டு சாப்பிட்லாம். அல்லது இந்த கிரேவியை அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு காடையும் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா மூக்கடைப்பு, தலை பாரம், தலையில் நீர் கோர்த்துட்டு வலிக்கிறது எல்லாமே சரியாயிடுங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததும் நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துடுங்க. தக்காளியும் வெங்காயமும் ஒன்று போல் வதங்கி வரட்டும். நல்லா மசிய தக்காளி வதங்குறது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். மண் சட்டி வந்து உங்களுக்கு சீக்கிரம் சூடாயிடும். அதனால் உங்களுக்கு வதக்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ தக்காளி பாருங்கள், நல்லா மசிகிற அளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது இந்த பனிக்காலங்கிறதுனால கிளைமேட்டு சேஞ்ச் ஆகவுமே நமக்கும் கொஞ்சம் பெரியவங்களுக்குமே காலையில் எழுந்திரிச்சி நம்ம வெளியில் வாக்கிங் போவோம் அல்லது வீட்டு வேலை செய்கிறப்போவுமே அந்த பனி காற்றை சுவாசிக்கும் போது சீக்கிரம் சளி பிடிச்சிடும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, விளையாட போகிறாங்க, இந்த டைமில் சளி பிடிக்கத்தான் செய்யும். அந்த டைமில் சாப்பாட்டில் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் செய்து சாப்பிட்றது நல்லது.
இப்போ காடையை சேர்த்தாச்சு. காடை நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் காடையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. காடை வந்து உங்களுக்கு வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காதுங்க, சீக்கிரம் வெந்துடும். நல்லா அந்த இஞ்சி பூண்டு ராஸ்மெல் போக வதக்கும் போது இந்த காடையும் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே இந்த காடையை வதக்கி விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுத்த உடனே தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த காடையிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். ரொம்ப தண்ணி விட்டு நீங்கள் வேக வச்சிட்டிங்க அப்படின்னா லாஸ்ட்டில் குழம்புல வெறும் எலும்பு மட்டும்தாங்க இருக்கும். ஏன்னா சதைப்பத்து இதுலங்க கொஞ்சம் கம்மி தான். உங்களுக்கு காடையில் வந்து எவ்வளோ பெரிய நீங்கள் பெரிய காடையாக வாங்கினாலும் சதைப்பத்துங்கிறது கம்மி தான். இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம மசாலா தூள் சேர்த்துடலாம். ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நான் எடுத்துருக்கிற ஸ்பூன் அளவை பார்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் 1.25 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் இந்த மிளகுத்தூளெல்லாம் சேர்க்குறப்போ கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னு சொன்னால் சளி வந்து மூக்கு அடைப்பு இருந்ததுன்னா மூக்குலேருந்து வெளியில் வந்துடும். அந்த அளவுக்கு இது ஒரு எஃபெக்டான ஒரு கிரேவின்னு சொல்லலாம். சிக்கனை விட காடை வந்து பவர் அதிகங்க. தனி மல்லித்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே மிளகுலாம் வந்து வீட்டிலையே வெறும் வாணலியில் வறுத்துட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் மிளகு நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடைகளில் வந்து பெரும்பாலும் நிறைய நம்ம யூடியூப்லலாம் பார்க்குறோம், மிளகுக்கு பதிலாக பப்பாளி விதைகளை காய வச்சு பவுட்ரு பண்ணுறாங்கன்னு. அதனால் நீங்கள் மிளகு தூள் வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எல்லா கிரேவிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சளி இருக்குது, தும்மலாக வருது அப்படின்னா பால் சூடு பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு பனங்கற்கண்டு போட்டு ஆற்றி குடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த நீரெல்லாம் இறங்கி இருமலெல்லாம் சரியாயிடும். இப்போ மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வேகட்டும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப தண்ணி நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக எடுத்து சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றது தான் நல்லது. ஏன்னா அந்த மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்ந்து நல்லா சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு சாதம் வேண்டாம்னா சப்பாத்தி, இட்லி, தோசையோடு சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவை ஒன்று போல் கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த காடையில் நல்லா மசாலா ஊறி வெந்து வரும்.
இப்போ மசாலாவை நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா மண் சட்டியில் அடி பிடிச்சிடும் சீக்கிரம் உங்களுக்கு. அதனால் மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு மூடி போட்டு வேக விடுங்க. இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. காடை இன்னுமே கொஞ்சம் வேகணும். கரண்டியில் குத்தி பார்க்கும்போது கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். மண் சட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்பையும் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னாலும் அந்த காடை வந்து வெந்து தண்ணி ஆகிடும். தண்ணியே இல்லைன்னாலும் அந்த மண் சட்டி சூட்டுக்கு ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால் கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணினேன். நல்லா வற்றி வந்திருக்குது பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு வெந்து காடையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் தள தளன்னு கொதிச்சுட்டு தான் இருக்கும். இன்னுமே இந்த தண்ணி வந்து அப்படியே ட்ரை ஆகிடும். ஏன்னா மண் சட்டி நல்லா சூடாக இருக்க மண் சட்டியோட பக்குவமே அப்படித்தான். மேலாப்பில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஆறும்போது இன்னுமே ட்ரை ஆகும். அந்த மண் சட்டி சூட்டுக்கு ட்ரை ஆகிடும். நான் 5 நிமிஷம் கழித்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மூடி போட்டாச்சு. 5 நிமிஷம் கழித்து பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு சொல்லி. நீங்களும் வீட்டில் இந்த காடை கிரேவி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சளி எந்த அளவுக்கு க்யூர் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். சளி பிடிக்கிற நேரத்தில் குழந்தைங்களுக்கும் சரி நீங்களும் சரி நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த காடை கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.